மரியன்னை மன்றாட்டு மாலை. ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும். விண்ணகத்திலிருக்கிற தந்தையாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகத்தை மீட்ட சுதனாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய ஆவியாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய்மை நிறை மூவொரு இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். புனித மரியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இறைவனின் புனித அன்னையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கன்னியருள் சிறந்த கன்னியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கிறிஸ்துவின் அன்னையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இறையருளின் அன்னையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தூய்மைமிகு அன்னையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கன்னிமை குன்றா அன்னையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். அன்புக்குரிய அன்னையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். வியப்புக்குரிய அன்னையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். நல்ல ஆலோசனை அன்னையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மீட்பரின் அன்னையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். திருச்சபையின் அன்னையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். அறிவுமிகு அன்னையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். போற்றுதற்குரிய அன்னையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். வல்லமையுள்ள அன்னையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தயையுள்ள அன்னையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். நம்பிக்கைக்குரிய அன்னையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். நீதியின் கண்ணாடியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். ஞானத்திற்கு உறைவிடமே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். எங்கள் மகிழ்ச்சியின் ஊற்றே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். ஞான பாத்திரமே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மகிமைக்குரிய பாத்திரமே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பக்தி நிறை பாத்திரமே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மறைபொருளின் நறுமலரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தாவீது அரசரின் கோபுரமே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தந்தமயமான கோபுரமே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பொன்மயமான ஆலயமே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உடன்படிக்கையின் பேழையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். விண்ணகத்தின் வாயிலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். விடியற்காலையின் விண்மீனே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும்.
நோயுற்றோரின் ஆரோக்கியமே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பாவிகளுக்கு அடைக்கலமே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். துயருறுவோருக்கு தேற்றரவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கிறிஸ்தவர்களுடைய சகாயமே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். வானதூதர்களின் அரசியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். முதுபெரும் தந்தையரின் அரசியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இறைவாக்கினர்களின் அரசியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். திருத்தூதர்களின் அரசியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மறைச்சாட்சிகளின் அரசியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இறையடியார்களின் அரசியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கன்னியரின் அரசியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். அனைத்து புனிதர்களின் அரசியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். அமல உற்பவியான அரசியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். விண்ணேற்பு பெற்ற அரசியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். திருச்சபையின் அரசியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். குருக்களின் அரசியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். குடும்பங்களின் அரசியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். அமைதியின் அரசியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இந்திய நாட்டின் அரசியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களை தயை செய்து மீட்டருளும். இறைவனுடைய புனித அன்னையே, இதோ உம்மிடம் சரணடைய ஓடிவந்தோம். எங்கள் அவசரங்களில் நாங்கள் வேண்டிக் கொள்ளும்போது நீர் பாராமுகமாய் இராதேயும். ஆசீர்வதிக்கப்பட்டவளுமாய் விண்ணகத்துக்கு உரியவளுமாயிருக்கிற நித்திய கன்னிகையே, எல்லா ஆபத்துக்களினின்றும் எங்களை பாதுகாத்தருளும். இயேசு கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதியுள்ளவர்களாய் இருக்கும்படி இறைவனின் தூய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மன்றாடுவோமாக. இறைவா, முழுமனதுடன் உம் திருத்தாள் பணிந்திருக்கும் இக்குடும்பத்தை பார்த்து எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவுடைய வேண்டுதலினாலே பகைவர் அனைவரின் தாக்குதலிலிருந்து எங்களை மீட்டருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.